PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய்
நீ தானே மூடுற வாயனா?
என்னடா தொட்ட அந்த கையில?
என்ன தொட்டையா?
ஐயோ,
இது காலை மாலை மடமாறும் கை.
டேய், இந்த கனகபுரி நாட்டை
ஓய், வந்திருந்து மாநாரி ஆச்சு தம்பி, வந்திருந்து மாநாரி ஆச்சு தானேங்கிறாரு. யாருக்கு இது கேட்க மாட்டேன்? வாத்தா MRF tyre மாதிரி அப்படியே நின்னுங்கிறா.
டேய் டேய், சின்ன பையன்டா,
எந்த பேச்சுக்கிறான் பாரியா? அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு வீட்டுக்கு அது வாசகலாவா நின்னுங்கன்னு வேடிக்கை பாத்துக்கிறான் வேடிக்கை.
அவனுக்கு என்னடா தெரியும்? டேய், அவன் எந்த ஒரு கதையா?
ஏய் ஓட்டா போடா
என்னடா?
ராஸ்கல், வந்திருந்து ஒரு அண்ணனு போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறேன்.
சரி விடு.
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் தம்பி.
டேய், அவனுக்கு எதுவும் தெரியாது, விடுடா.
டேய் சும்மாறாங்க அத்தான். டேய்
என்னடா என்னாச்சு உனக்கு?
சண்டை போட விட வேணா, நிம்மதியா சண்டை போட விடுறியா? நான் தான் கோவமா போறேன், குறு குறுக்கியா வருவேன்.
டேய் சும்மாடா, வரும்போதே சண்டை போட வந்த ஏன் கோவப்படுற?
என்ன சும்மாறா? சண்டை போட வந்தாங்க.
கோவப்படாத, அமைதியா இரு.
என்ன கோவப்படாத, என்ன அமைதியா இரு, என்ன விட்றா,
டேய் விடுறா,
சொல்றது சொல்லிக்கிற.
என்ன சொன்னதே சொல்லிக்கிறா?
என்னாச்சு உனக்கு?
டேய் சுமாரு. இந்த கனகபுரி நாட்டை
ஏய் ஏய் மொத்த ரமேஷ், அவர்கிட்ட பேசுனா அவர்கிட்ட பேசுற, அவர் தானே பேசுறாரு, அவர்கிட்ட பேசுறான்.
என்னடா உந்து? டேய் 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 அடையடா.
வர ஆயிரத்தி அப்படியே உள்ள போயிடுவேன்.
டேய், உன்னோட பெரியவனா? டேய்
ஏய் மொத்த போடா போல, அப்படியே சிப்ஸ் போடுற மாதிரி போட்டுடுவேன் உன்னை. எங்கே செவனா நின்னு. ஏய் என்ன
டேய் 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 செவனே, டேய் செவனே, வாடா.
ஏய் மொத்த போடா, தோட போடா. ஏய் மறுக்கணும் போடா உள்ள. அப்படியே அடிச்சிருவேன்.
டேய் வாடா வாடா.
ரமேஷ் வாயெல்லாம் வெத்த பொருள் இருக்கா?
டேய் வாடா வாடா.
மொத்த போட்டு போயிட்டே இருப்பேன். ஏய் மொத்த போடா.
ஏய் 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 சுரேஷ, என்ன என்னாச்சா?
ரொம்ப நக்கலா பேசுகிறேன். என்ன மொத்த நக்கலா பேசுகிறான்பா?
யாரா?
சும்மா நின்னுக்கிற செவனானு ரொம்ப ஓவரா பேசுறான்.
ஆ, என்ன அடிக்க போறியா?
ஏன் அடிக்க முடியாதா?
அடிச்சு வர்றா.
என்ன அடிச்சு
ஏய் போடுறா ஒண்ணு, இன்னொன்னு போடுறா. போட்டா போட்டா கீ தள்ளுறா.
ஏய் போய் உக்காரா, தேவடியா போய் போய் உக்காரா. அடங்க அம்மா தாலியா இருக்கா, அடிச்சு பாரா அடிச்சு பாரா. வாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். வாத்தா மூஞ்ச வச்சு ஏத்திக்கிறான் பாரா, சேனக்கு சூத்தாட்டா. ஏய் வாத்தா லைட் எடுத்து
போடுறா, அடிக்கிற.
ஏய் ஒருத்தா உனக்கும் உய்யும் அவனுக்கும் உய்யும்.
தலைமையில அடிப்பேன். அடங்க வாத்தா கெரி மூஞ்சி பையா.
சரி முடிஞ்சு போயா.
டேய் விடுங்கடா விடுங்கடா. டேய் யாரா அவ?
ஆ பின்ன பின்ன சும்மா.
ஏன் கோவப்படுற? வரும்போது சண்டை போட வந்த.
ஆ
சரி விடு. என்ன பாரு, என் முகத்தை பாரு.
ஆ உன் மூஞ்சி பார்க்காத பின்ன பின்னாடி சூத்தியா பார்ப்பாங்க.
தலையேத்துறாங்களா கூட. டேய், இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா ராஜா?
என்னடா தொல்லையா போச்சு வந்து.
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா? வாத்தா ஆபரேட்டரா கூட சேர்த்துக்கினா என்ன கீசிடுவாரா அவரு?
டேய்
வாத்தா அரை மணி நேரத்துல தூக்கிட்டு வரா. டேய் வாத்தா மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
ஏண்டா? டேய் ஏய், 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 ஏய்.
என்னடா கையில உதிருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு. ஆவு வச்சா வச்சா வாழப்பழம், வாயில வச்சா கொய்யா பழம், வச்சா வச்சா வாழைப்பழம், வாயில வச்சா.
ஐயா பாயமா, ஐயா பாயம்.
ஐயாவுக்கு கொய்யா வேணாம், பனானா குர்றா.
ஆமா, நீ சாப்பிடாத.
இல்லடா சப்பட்டா வேணுடா சப்பட்டா.
டேய், இந்த கனக நாட்டை கனக மகாராஜா என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு
ஏய், எந்த வித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆமாங்க,
மக்களுக்கு
குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது, வராது.
வரக்கூடாது. இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்தேன்.
ஏய், ஓ my God, இன்னொன்னு கேட்டு தான் நான் கொடுத்துருப்பேனே.
எப்படி எப்படி கொடுத்திருப்ப?
ஏய் என்னடா சொல்ற?
இல்லைங்க, அம்மனாண்ட வேண்டிக்கணும் ஐயாவுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டுதல் பண்ணிருந்தேன்.
அண்ணா, அதுக்கு தெய்வத்தாண்ட எதனா பிரார்த்தனை பண்ணனா?
நான் கூட பிரார்த்தனை பண்ணிங்க ஐயா, உங்களுக்கு ரெண்டாவது ஒரு குழந்தை பிறந்தா ஆபரேட்டருக்கு தாள் கொடுத்துட்டா வேண்டிக்கணும் ஐயா.
எப்படி வரந்தா நீ குத்திக்க மாட்ட.
அவன் வாய் தான் சப்போர்ட் ஆட்டம் இருக்கும்.
அவனுக்கு கதிரவன் என்று பெயர் சூட்டினேன்.
கதிரவன்
ஆமாங்க.
வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறான்.
ஏய், பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை நம்ம பொண்டாட்டியா?
நம்ம பொண்டாட்டி மகாராணி மாசாமி பாப்போம்.
புறப்படு.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.